யார் உலகத்தால் ஈர்க்கப்படுகிறாரோ அவர் சுயநலம் மற்றும் பேராசையின் உலகில் நுழைகிறார். பண ஆசை, அன்பு ஆசை, அதிகாரம், புகழாசை இவற்றையெல்லாம் விட பெரியது உடல் மீதான ஆசை, அதாவது பாலியல் ஆசை. இவை அனைத்தும் நமக்கு கனவுகளை காட்டுகின்றன. இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இதை மட்டும் செய்தால் எல்லா கனவுகளும் நனவாகும் என்று எதிர்கால கற்பனைகளை உருவாக்குகின்றன. நீங்கள் இரவில் கனவு காணும்போது ஒரு முழு உலகத்தையும் ஒரு முழு வாழ்க்கையையும் கனவில் வாழ்கிறீர்கள். உங்கள் கனவு நடக்கும் வரை நீங்கள் எப்போதும் கனவின் நடுவில் தான் இருப்பீர்கள். அதாவது திருப்தி இருக்காது. நீங்கள் விழித்தவுடன் கனவு நினைவில் இருந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் எப்போதும் நினைப்பீர்கள். அதேபோல உலக கனவுகள் எப்போதும் முடிவதில்லை. அவை எப்போதும் பாதியிலேயே நிற்கின்றன. அவை ஒருபோதும் நிறைவேறாது. நிறைவேறும் என்ற மாயை மட்டும் இருக்கும். இருந்தால் இந்த மாயை என்றும் அழைக்கப்படுகிறது. தூங்கும்போது நமது கனவுகள் உடைந்து கண்கள் திறக்கின்றன. அதே போல உலகிலும் கனவுகள் எப்போதும் உடைகின்றன. இந்த கனவுகள் திறந்த கண்களால் பார்க்கப்படுவதால்
கண்கள் மூடும்போது கனவுகள் உடைகின்றன. அதாவது மரணம் ஏற்படுகிறது. மூடிய கண்களின் கனவுகள் கண்கள் திறக்கும்போது உடைகின்றன. திறந்த கண்களின் கனவுகள் கண்கள் மூடும்போது உடைகின்றன. இதன் காரணமாகத்தான் ஒரு சந்நியாசி கடுமையான விதிகளுக்கு கட்டுப்படுகிறார். அவர் தியானம் செய்கிறார், தவம் செய்கிறார். அவர் தனது உள் உலகத்தை வெளியேற்றுகிறார். ஏனென்றால் வெளி உலகம் என்று எதுவும் இல்லை. உலகம் நமக்குள் வாழ்கிறது. ஒரு முறை அவர் உலக பந்தங்களை விட்டு காலியான பிறகும் அவர் தியானத்தையும் தவத்தையும் தொடர்கிறார். ஏனென்றால் உலகம் ஈர்க்கிறது. விழிப்புணர்வும் புரிதலும் மட்டுமே அதிலிருந்து அவரை காப்பாற்ற முடியும். ஒரு முறை புத்தரின் சீடர் ஒருவர் ஒரு பெண்ணின் மீது காதல் கொண்டார். அவருக்கு அந்த பெண் மட்டுமே எல்லா இடங்களிலும் தெரிந்தாள். புத்தருக்கு தன் சீடரின் நிலை தெரியும். ஆனால் புத்தர் அந்த சீடன் தனது சொந்த புரிதலின் மூலம் இந்த உலகத்தின் ஆசையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அந்த சீடன் படிப்படியாக பயனற்றவனாக மாறினான். அவனுக்கு பசியும் இல்லை, சரியான நேரத்தில் தூக்கமும் இல்லை, தியானத்திலும் தவத்திலும் அவனது மனம் ஈடுபடவில்லை. அவன் சோம்பேறியாக ஆகிவிட்டான். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பெண்ணை சந்திக்க புறப்பட்டுச் சென்று விடுவான். புத்தர் தன் சீடன் தன் சொந்த புரிதலால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை என்பதை அறிந்தபோது அவரை எச்சரித்து, எத்தனை முறை தவறு செய்வாய்? ஒவ்வொரு முறையும் அதே தவறை மீண்டும் செய்வது நியாயமில்லை. ஒவ்வொரு முறையும் விழுந்திருக்கிறாய், ஒவ்வொரு முறையும் வருந்தியிருக்கிறாய். அப்படியிருந்தும் அதே குழிக்குள் விழ தயாராக இருக்கிறாய். புரிந்து கொள், விழித்தெழு என்றார். ஆனால் அந்த சீடனை உலகம் பிடித்து விட்டது. ஒரு இரவு அவர் மடத்தை விட்டு வெளியேறி அந்த பெண்ணை மணந்து கொண்டார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சீடர் திருடும்போது பிடிபட்டார். மன்னன் அவருக்கு மரண தண்டனை விதித்தார். காவலர்கள் அந்த சீடனை பிடித்துச் செல்லும்போது அந்த வழியில் புத்தர் கடந்து சென்றார். புத்தரை பார்த்ததும் தான் புத்தரின் சீடன் என்பது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அவனது பாதை வேறு, அவனது தேடல் வேறு. அவன் இந்த வழியில் வழிதவறி வந்துவிட்டான். அவன் என்னவாகிவிட்டான்? ஒரு திருடனாக ஆகிவிட்டான்.
புத்தர் தன் சீடனை அடையாளம் கண்டு அவனிடம் வந்து, இன்னும் காலம் கடந்து விடவில்லை. ஒவ்வொரு முறையும் வருந்தி இருக்கிறாய், வருந்திக் கொண்டே இருக்கிறாய். எத்தனை முறை வருந்துவாய்? உனது நினைவை பிடித்துக்கொண்டு தியானம் செய். நீ அடைந்த தியானத்தை தியானி. இப்போது எல்லாம் விட்டு போகப் போகிறது. யாருக்காக காத்திருக்கிறாய்? உனது நினைவை விழிப்படையச் செய். நீ யார் என்று பார் என்றார். புத்தரின் வார்த்தைகள் அந்த சீடனுக்கு புரிந்தது. அவனது புரிதலின் எல்லை திறந்தது. அவன் தனது தியானத்தை நினைவுபடுத்திக் கொண்டான். உடனடியாக தியானத்தில் இறங்கினான். அவனது உருவம் மாறியது. ஒரு திருடனாக தெரிந்தவன் இப்போது ஒரு அற்புதமான சந்நியாசியாக காணப்பட்டான். மன்னனுக்கு இந்த விஷயம் தெரிந்ததும் அவர் அந்த திருடனை நேரில் பார்த்தார். இவன் திருடனாக இருக்க முடியாது என்றார்.
மன்னன் அந்த சீடனிடம், நீ உண்மையில் திருடினாயா? நீ திருடவில்லை என்று சொன்னால் நான் உன்னை விடுவித்து விடுவேன் என்று கேட்டார். சீடன், அரசேன், உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் ஆசையும் ஒரு ஆசைதான். எனக்கு அந்த ஆசை இல்லை, நான் திருடினேன் என்றான். மன்னன் சீடனின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு அவனது குற்றத்தை மன்னித்து அவனை விடுவித்தான். ஒரு சந்நியாசியை கூட இந்த உலகம் இழுத்து அவனது பாதையிலிருந்து தடம் புரளச் செய்ய முடியும். அப்படியென்றால் விழிப்புடன் இருக்க விரும்பும் ஆனால் உலகத்தை விட்டு விலக விரும்பாத ஒருவரின் பாதை எவ்வளவு கடினமானதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அவர் உலகத்திலேயே இருந்து விழிப்புணர்வை அடைய விரும்புகிறார். ஆனால் எந்த ஒரு விஷயமும் அல்லது பாதையும் நாம் அதை கடினம் என்று நினைக்கும் வரைதான் கடினமானது. உண்மையில் எல்லாம் சங்கல்பத்தை பற்றியதுதான். சங்கல்ப சக்தி விழித்தெழும்போது இதை விழிப்படையச் செய்வது கடினமான காரியம் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்து அதை நிறைவேற்ற வேண்டும், அவ்வளவுதான். இதில் பிரச்சனைகள் வரும். சங்கல்பம் முறிந்து போகும் முழு வாய்ப்புள்ளது. முறிந்து போயும் விடுகிறது. ஆனால் பயப்பட வேண்டாம். மீண்டும் முயற்சி செய்யுங்கள். ஆனால் அரை மனதுடன் முயற்சி செய்யாதீர்கள். அரை மனதுடன் முயற்சிப்பது உங்களையே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். தியானத்தில் அமராமலும் கண்களை வலுக்கட்டாயமாக மூடாமலும் நான் எப்படி விழிப்புடன் இருக்க முடியும் என்று கேட்டீர்கள். உண்மையில் நான் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நினைப்பதே விழிப்புணர்வை நோக்கிய முதல் படி. உலக மாயையின் அனுபவத்தை சிறிதளவாவது உணர்ந்தவர்களால் மட்டுமே இதை பற்றி சிந்திக்க முடியும். சிலர் தியானத்தையும் விழிப்புணர்வையும் உலகத்தின் ஒரு பகுதியாக மாற்றிவிடுகிறார்கள். நாம் தியானம் செய்தால் நமக்கு ஏதோ பெரிய விஷயம் கிடைக்கும், ஏதோ விசேஷமானது நடக்கும், ஏதோ அதிசயம் நடக்கும், இந்த உலகில் நமக்கு ஏதோ பெயர் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். இதுவும் ஒருவித உலக மாயையே. நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் என்றும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறீர்கள். ஆனால் வாழ்க்கையெல்லாம் உங்களை ஒரு ஞானி அல்லது தியானி என்று நிரூபிக்கவே செலவிடுகிறீர்கள். யாராவது உங்களை சிறியவர் என்று சொன்னால் உங்கள் அகங்காரம் உடனடியாக காயமடைகிறது. புத்தருக்கு இரண்டு வகையான சீடர்கள் இருந்தனர்.
முதல் வகையினர் பிக்குகள். அவர்கள் மடத்தில் தங்கிய உலகத்திலிருந்து முற்றிலும் விலகி தங்கள் தவத்தில் ஈடுபட்டிருந்தனர். இவர்களுக்கு விதிகள் மிகவும் கடுமையானவை. இரண்டாவது வகையினர் உலகவாசிகள். அவர்கள் உபாசகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுக்கு விதிகள் வேறுபட்டவை. அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், வர்த்தகம் செய்யலாம், உலகத்தின் அனைத்து வேலைகளையும் செய்யலாம். ஆனால் இவர்களும் சில விதிகளை பின்பற்ற வேண்டியிருந்தது. திருடாமல் இருப்பது, பொய் சொல்லாமல் இருப்பது, போதைப் பொருட்களை உட்கொள்ளாமல் இருப்பது, அதிகப்படியான செல்வத்தை சேர்க்காமல் இருப்பது, மக்களுக்கு உதவுவது, பேராசை கொள்ளாமல் இருப்பது, சரியான புரிதலை உருவாக்குவது, பிக்குகளிடம் சென்று தியானம் கற்றுக்கொள்வது.
உபாசகர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் உலகத்திலிருந்தும் விலகியிருக்க வேண்டும் என்பதற்காகவும் இது செய்யப்பட்டது. நாம் விழிப்புணர்வின் பாதையில் செல்வதற்கு முன் தியானம், கவனம் அல்லது விழிப்புணர்வு ஆகியவற்றின் அர்த்தத்தை புரிந்து கொள்வது அவசியம். இந்த வார்த்தைகளுக்கு நாம் பெரிய அர்த்தங்களை உருவாக்கியுள்ளோம். தியானம் என்ற பெயரைச் சொன்னாலே உங்கள் மனதில் பல விஷயங்கள் ஓடுகின்றன. குண்டலினி சக்கரம், இன்னும் பல. ஆனால் தியானத்தின் பொருள் அந்த வார்த்தையிலேயே மறைந்துள்ளது. தியானம் என்றால் கவனம். நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் சுவாசத்தில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பது அவசியமில்லை. சாப்பிடும்போது உங்கள் உணவில் கவனம் செலுத்தலாம். காற்றில் அசையும் ஒரு மரத்தில் கவனம் செலுத்தலாம். ஒரு இசையில் கவனம் செலுத்தலாம். தியானம் என்றால் நாம் நம்மை எப்படி ஒன்று சேர்ப்பது என்பதுதான். ஏனென்றால் நாம் சிதறிப்போயிருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் நாம் எங்கிருந்தோ எங்கேயோ செல்கிறோம். ஒரு இடத்திலும் நிலைத்தன்மை இல்லை. எனவே தியானம் நமக்கு ஒரு நிலைத்தன்மையை கொடுத்து நாம் வாழும் அந்த தருணத்தில் வாழ உதவுகிறது. நீங்கள் உங்கள் அறையில் இருக்கும்போது மேல்கூரை விசிறி ஓடும்போது அது ஒரு சத்தத்தை ஏற்படுத்துகிறது. எத்தனை முறை அதன் சத்தத்தை கேட்டிருக்கிறீர்கள்? இரவு முழுவதும் ஒரு முறை கூட உங்கள் கவனம் அந்த விசிறியின் மீதோ அல்லது அதன் சத்தத்தின் மீதோ செல்வதில்லை. ஏனென்றால் நீங்கள் சிதறிப்போயிருக்கிறீர்கள். எங்கெங்கேயோ தொலைந்து போகிறீர்கள். என்னென்னவோ விஷயங்களை யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது உங்கள் கவனம் எப்படி ஒரே ஒரு விஷயத்தின் மீது செல்ல முடியும்? நீங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான துண்டுகளாக சிதறியிருக்கும்போது நீங்கள் எப்போதும் அந்த தருணத்தை இழந்து விடுகிறீர்கள். நாம் வாழும் இந்த தருணத்தை தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் ஒன்று சேர்கிறீர்கள். ஆனால் தியானம் செய்ய முயற்சி செய்வது வேறு, தியானம் செய்வது வேறு, தியானம் ஒன்று சேர்வது வேறு. இது படிப்படியாகவே நடக்கும். முதலில் நீங்கள் முயற்சி செய்வீர்கள், பிறகு தியானம் செய்வீர்கள், பிறகு உங்கள் தியானம் ஒன்று சேரும்.
எந்த ஒரு பொருளின் மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் அந்த பொருளை உங்களால் முழுமையாக உணர முடியும். முழு மனதுடன் உங்கள் மீது கவனம் செலுத்தினால் உங்களையும் உங்களால் உணர முடியும். நீங்கள் கண்களை வலுக்கட்டாயமாக மூட வேண்டும் என்பது அவசியமில்லை. ஆனால் ஒரு சங்கல்பம் எடுக்க வேண்டும். அது உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். சங்கல்பம் ஒரு புரட்சியை தொடங்குகிறது. உலகத்திற்கும் உங்கள் மனதிற்கும் எதிராக அது உங்களை விழித்தெழ உதவுகிறது. நீங்கள் நான் 5 நிமிடங்கள் என் சுவாசத்தில் கவனம் செலுத்துவேன் என்ற சங்கல்பம் எடுக்கும்போது, தியானம் ஒன்று சேர்வதால் உங்கள் உள்ளே எவ்வளவு சத்தம், எவ்வளவு இரைச்சல் உள்ளது என்பதை உணர்கிறீர்கள். அப்போது நீங்கள் என் மனம் தியானத்தில் நிலைக்கவில்லை, நான் அலைப்பாய்கிறேன் என்று சொல்கிறீர்கள். உண்மையில் உங்கள் மனம் தியானத்தில் நிலைக்க தயாராகிறது. ஏனென்றால் இந்த சத்தமும் இந்த எண்ணங்களும் உங்களுக்குள் ஏற்கனவே உள்ளன. ஆனால் நீங்கள் கவனம் செலுத்தாததால் அவை உங்களுக்கு தெரிவதில்லை, கேட்பதில்லை.
ஆனால் நீங்கள் தியானம் செய்யும்போது அனைத்தும் கேட்கத் தொடங்குகின்றன, தெரியத் தொடங்குகின்றன. அப்போது நீங்கள் இது என்ன என்று பயப்படுகிறீர்கள். தியானம் என்றால் எண்ணங்கள் இல்லாத நிலை என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. தியானம் என்றால் பார்ப்பது. ஒரு விஷயம் எப்படி இருக்கிறதோ அப்படியே பார்ப்பது. எண்ணங்கள் இருந்தால் அந்த எண்ணங்களையும் பார்ப்பது. யாரோ ஒருவர் எனக்கு கெட்ட எண்ணங்கள் வருகின்றன, அதிலிருந்து விடுபட தியானம் செய்கிறேன், ஆனால் தியானத்தில் இன்னும் அதிகமாக கெட்ட எண்ணங்கள் வருகின்றன, நான் என்ன செய்வது என்று கேட்டார். நம் மனம் ஒரு வீட்டை போன்றது. நாம் வீட்டில் பொருட்களை எப்படி அடுக்குகிறோமோ அதேபோல் நம் மனதிலும் எண்ணங்களை அடுக்குகிறோம். நாம் மிகவும் பிஸியாக இருக்கும்போது வீட்டை சுத்தம் செய்வதில்லை, வேலையை செய்துவிட்டு போய்விடுகிறோம். ஆனால் ஒரு நாள் உங்கள் கவனம் வீட்டின் சுத்தத்தின் மீது செல்கிறது. அப்போது நீங்கள் கவனமாக உங்கள் வீட்டை சுத்தம் செய்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு தெரியாத குப்பைகளையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதேபோல் உங்கள் மனதை சுத்தம் செய்ய நீங்கள் தியானம் செய்யும் போது நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் மனதிற்குள் சேர்த்து வைத்திருக்கும் குப்பைகள் வெளிப்படும். அப்போதுதான் அதை உங்களால் சுத்தம் செய்ய முடியும். எனவே இந்த எண்ணங்களிலிருந்து ஓடாதீர்கள், அவற்றை பாருங்கள். பார்த்தால்தானே நீங்கள் எண்ணங்களற்ற நிலையை அடைய முடியும். இந்த சூன்யம் என்ற வார்த்தையும் சிக்கலானது. சூன்யம் என்றாலே என்னென்னவோ நினைக்கிறீர்கள். நமது பிரச்சனைகளின் மூல காரணம் நமது சிந்தனைதான். நாம் எண்ணங்கள் இல்லாமல் சிந்திக்கும் போது உண்மையை காண்கிறோம். ஆனால் நாம் ஏற்கனவே இருக்கும் எண்ணங்களால் நிரம்பி சிந்திக்கும் போது எண்ணங்களின் ஒரு முடிவற்ற தொடர் உருவாகி அதில் நாம் தொலைந்து போகிறோம். எனவே உங்கள் மூளையை அதிகம் கஷ்டப்படுத்தாமல் தியானம் செய்யுங்கள். தியானம் செய்தே ஆக வேண்டும். கவனம் செலுத்தவே வேண்டும். கண்களை மூடி செய்ய முடியாவிட்டால் கண்களை திறந்து செய்யுங்கள். உங்கள் உள்ளே கவனம் செலுத்த முடியாவிட்டால் வெளியே கவனம் செலுத்துங்கள். சுவாசத்தில் கவனம் செலுத்த முடியாவிட்டால் ஒரு பறவையின் குரலில் கவனம் செலுத்துங்கள். ஒரு இசையில் கவனம் செலுத்துங்கள். எப்படியாவது உங்களை ஒன்று சேருங்கள். நீங்கள் ஒன்று சேரும்போது நிகழ்காலத்திற்கு வரவேண்டியதில்லை. நீங்கள் நிகழ்காலமாகவே ஆகிவிடுவீர்கள்.
பெரிய யோகிகளும் சந்நியாசிகளும் பேசும் அந்த ஆனந்தம் நிகழ்காலத்திற்கு வருவதுதான். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாதீர்கள், அதை எளிதாக இருங்கள். வாழ்க்கை எளிதானதல்ல, ஆனால் வாழ்க்கையே எளிமையானது. இதை உணர்ந்து பாருங்கள். நீங்கள் பிறப்பதற்கு அதிகம் கஷ்டப்படவில்லை. அப்படி இருக்க வாழ்வதற்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? இறப்பதற்கு ஏன் பயப்படுகிறீர்கள்? இந்த வாழ்க்கை ஒரு வாய்ப்பு, அதை வாழ்வதற்காக பயன்படுத்துங்கள், குழப்பமடைவதற்காக அல்ல. வாழ்க்கையெல்லாம் கவலையில் இருந்தால் எப்போது வாழ்வீர்கள்?